இலங்கையில் மிகப்பெரிய காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனியால் வந்து இலங்கையில் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த குரூப் ஆஃப் கம்பெனி வந்து இலங்கையில் வந்து அந்த திட்டத்தை வந்து கொண்டு வரும்போது அனுரகுமார திசாநாயக்கா வந்து அதற்குரிய வந்து எதிர்ப்பு தெரிவித்தாரா? இந்த திட்டம் வந்து யாரால இலங்கையில் கொண்டு வரப்பட்டது? இந்த திட்டத்துக்குரிய வந்து நிதி வந்து எவ்வளவு? இந்த திட்டம் வந்து எவ்வளவு வந்து கெப்பாசிட்டி? அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்துக்கு வந்து எப்போ வந்து இந்த திட்டம் நிறைவடையும், இந்த திட்டம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது என்பது முழுவதுமான வீடியோ வந்து இந்த வீடியோவாக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கும் உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது உங்கள் RK Jadhu. இலங்கையிலே கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய காற்றாலை திட்டங்களில் வந்து இந்த அதானி குரூப் ஆஃப் கம்பெனியின் காற்றாலை திட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமாக வந்து கருதப்படுது. இந்த திட்டம் வந்து யாரின் தலைமையில் வந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது என்று பார்த்தீங்கன்னா வந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் வந்து இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டுச்சு. இது வந்து 2022 பிப்ரவரி மாதம் இந்த திட்டம் வந்து முன்மொழியப்பட்டு இலங்கையில் வந்து அதாவது வட மாகாணத்தில் உள்ள மன்னார் மற்றும் நீரிநேரி என்ற இந்த பிரதேசங்களில் வந்து நிறுவப்பட போதா வந்து தகவல்கள் வந்து அந்த காலத்தில் வந்து பரவிச்சு. அந்த திட்டம் இப்போ வரைக்குமே வந்து முழுமை பெறாமல் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்துக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் அந்த காலத்திலே எழ ஆரம்பித்தது. அரசியல்வாதிகளாலும் சரி அரசாங்கத்தினாலும் சரி ரெண்டு பேருமே இந்த திட்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வந்து இந்த திட்டத்தால் வந்து கெடுதல் ஆகுது என்று சொல்லி நிறைய திட்டங்களை வந்து அரசியல்வாதிகள் முன்வைச்சாங்க. அது போலவே காலத்தில் வந்து ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனை மற்றும் மின்சக்தி பிரச்சனையால் வந்து இந்த திட்டம் வந்து மீள பரிசீலனை செய்து மீண்டும் இந்த திட்டம் நிறுவப்படுமா படாதா என்று சொல்லி அந்த அரசாங்கம் வந்து அந்த டைமில் வந்து தீர்மானத்தை எடுத்துக்கொண்டாங்க. அதன் பிறகு இதில் வந்து இந்த வழக்கு வந்து 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து எடுத்து இதை வந்து மீள் மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த நீதிமன்றம் ஆணையிட்டது. அதன்படி இந்த புதிய அரசாங்கம் மாறின உடனே வந்து இந்த திட்டம் வந்து உடனடியாக நிறுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அனுர அரசாங்கம் வந்து இந்த ஆட்சியின் போது இதை மீண்டும் நடைமுறைப்படுத்தலாமா என்று சொல்லி மீள பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லி உயர்நீதிமன்றம் இப்போ வந்து ஆணை பிறப்பிச்சிருக்கு. அதுபோல வந்து இந்த வழக்குக்குரிய அடுத்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இடம்பெற இருக்கு. இந்த திட்டத்தின் வந்து கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா வந்து 442 மில்லியன் வந்து இதுக்கு செலவழிக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து பெறப்பட போகிற மின்சாரத்தின் அளவு பார்த்தீங்கன்னா வந்து 482 மெகாவாட்ஸ். இலங்கையிலே இருக்கிற மிகப்பெரிய காற்றாலை திட்டங்களில் வந்து இந்த அதானி குரூப் ஆஃப் கம்பெனி கொண்டு வந்த இந்த திட்டம் மிகப்பெரிய ஒரு திட்டமாக வந்து காணப்படுகிறது. ஸோ இந்த காற்றாலை திட்டம் வந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட காரணம் என்ன? இலங்கையில் ஆல்ரெடி வந்து நிறைய வந்து மின்சக்தி பிரச்சனை வந்து காணப்படுது. இலங்கையில் வந்து மின்சார உற்பத்தி வந்து குறைவு. அதனால் வந்து புதுப்பிக்கத்தக்க சக்திகளை பயன்படுத்தி வந்து மின் உற்பத்தியை மேற்கொள்ளணும் என்ற ஒரு முறைக்காக இந்த அதானி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து காற்றாலை திட்டத்தை வந்து இலங்கைக்கு கொண்டு வந்தது. இந்த திட்டத்தால் வந்து இலங்கையில் உள்ள மக்களுக்கு அதிகமாக வந்து நன்மைகள் கிடைக்கும். அதே போல் அரசாங்கத்துக்கு வந்து மின்சார கொள்வனவை வந்து இந்த திட்டத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். குறைந்த விலையிலையுமே வந்து இந்த திட்டத்தின் மூலம் மக்களுக்கு வந்து மின்சாரத்தை வந்து பகிர்ந்து கொள்ளலாம் என்றதும் ஒரு நல்ல விஷயம். இருந்தாலுமே வந்து இதனால் வந்து நிறைய தீமைகள் ஏற்படுது. அதாவது சூழலுக்கு வந்து அதிகமான பாதிப்பு, பறவைகள் வந்து இதன் மூலம் அழியுது. அது மட்டும் இல்லாமல் விமான பாதைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இடராக வந்து இந்த காற்றாலை திட்டம் இருப்பதாக வந்து அந்த டைமில் வந்து அரசியல்வாதிகள் கூறியதால் வந்து இந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டிருக்குது. இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நியூஸ் வந்து அதிகமாக வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருந்தது. அதாவது இந்த காற்றாலை திட்டம் வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனியால் வந்து நிறுத்தப்பட்டிருக்கதாகவும் இனிமேல் இந்த திட்டம் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என்று சொல்லியும் அவர்கள் கருத்திலிருந்து வந்ததாக வந்து செய்திகள் வந்து பரப்பப்பட்டிருந்தது. இதை வந்து அந்த அதானி குரூப் ஆஃப் கம்பெனியாக்கள் வந்து நிராகரிச்சிருக்கிறாங்க. இது முற்றிலுமான பொய். அது மட்டும் இல்லாமல் அதானி குரூப் ஆஃப் கம்பெனி இனிமேலும் $1 பில்லியன் பெறுமதியான திட்டத்தை வந்து, அதாவது பசுமை கிரீன் ரெவால்யூஷன் திட்டத்தை வந்து இலங்கையில் வந்து இனி நடைமுறைப்படுத்த போவதாகவும் வந்து அரசாங்கத்துக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. உறுதியாக இருக்கிறாரு அதில் வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனி. ஸோ மக்களாகிய நீங்கள் வந்து இந்த திட்டம் வந்து இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படுறது நல்லமா, இல்லை இனிவரும் காலங்களில் இதைவிட வேறு நல்ல திட்டங்கள் வந்து வந்தால் அதை வந்து இலங்கையில் நிறுவப்பட வேண்டியது நல்லமான்னு சொல்லி நீங்கள் தான் வந்து இதுக்கு தெரிவு செய்யணும். எனக்கு என்னமோ இந்த திட்டம் வந்து உண்மையிலே வந்து நல்லதாக தோணுது. ஏன்னு சொல்லிங்கன்னா ஏற்கனவே இருக்கிற இலங்கையில் திட்டம் வந்து 100 மெகாவாட்ஸ் தான் உற்பத்தி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது போதாது. இலங்கையில் ஏற்கனவே மின்சார உற்பத்தியும் வந்து போதாது. மக்கள் வந்து நிறைய நேரங்களில் வந்து கரண்ட்டு மின்வெட்டை வந்து நிறைய நேரங்களில் வந்து எதிர்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டம் மூலம் வந்து மின்சார சபைக்கு வந்து அதிகமான மின் நுகர்வு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மின் கட்டணங்களின் பெறுமதியும் வந்து உடனடியாக குறையக்கூடிய வாய்ப்பு இந்த திட்டத்தின் மூலம் இருக்குது. ஸோ எனக்கு வந்து என் யோசனைப்படி சொல்வது என்னவென்றால், இந்த திட்டம் வந்து உண்மையிலே நல்ல திட்டம். இந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் எப்படியாவது சம்மதித்து இந்த திட்டத்தை மீள நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.